Welcome to S B Tamil online channel. Tamil Nadu தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், தமிழக அரசின் தொழில் முனைவோர் சாட் ஜிபிடி ஒரு நாள் பயிற்சி திருச்சி மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு எப்படி விண்ணப்பிக்கின்ற பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி பயிற்சி வரும் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி திருச்சியில் நடைபெற உள்ள நிலையில் இதில் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் புதிய தொழில்களை உருவாக்கும் வகையிலும் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு மூலம் ஏற்கனவே பல நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க முன் வந்துள்ளன. வேலை வாய்ப்பு மட்டுமின்றி இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றவும் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வர்றதா சொல்லியிருக்காங்க. தற்போது தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட நிலையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிறு குறு மற்றும் நடுத்தர வணிக உரிமையாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனர்கள் தங்கள் தொழிலை மேம்படுத்த ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் அவசியமாகிறது. அந்த வகையில் தொழில் முனைவோர் தங்கள் செயல்பாடுகளை மேம்படுத்தும் வகையில் சாட் ஜிபிடி மூலம் தமிழ்நாடு அரசு பயிற்சி அளிக்கிறது. இதற்கான முகாம் திருச்சியில் வரும் எட்டாம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் அதில் கலந்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில், தொழில் முனைவோர், சிறு மற்றும் நடுத்தர வணிக உரிமையாளர்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு சாட் ஜிபிடியை பயன்படுத்தி வணிகம் செயல்பாடுகளை எளிமைப்படுத்தவும், திறன் மேம்படுத்தவும், செலவுகளை குறைக்கவும் உதவும் தகவல்கள் மற்றும் நடைமுறை பயிற்சிகளை இந்த பயிற்சி வகுப்பு வழங்கும். பயிற்சியில் இடம்பெறும் தலைப்புகள்: சாட் ஜிபிடி அறிமுகம் மற்றும் ப்ராம்ப்ட் நுணுக்கங்கள், சாட் ஜிபிடியின் திறன்கள் மற்றும் வணிக தேவைக்கேற்ப பொருத்தமான ப்ராம்ப்ட்டுகளை எழுதும் திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். தெளிவான இலக்கு நிர்ணயம்: சாட் ஜிபிடியின் உதவியுடன் உங்கள் நோக்கம் மற்றும் இலக்குகளை சரியான வழியில் அமைக்கவும் செயல்படுத்தவும் கற்றுக்கொள்ளுங்கள். மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்டிங் உத்திகள்: சாட் ஜிபிடி பயன்படுத்தி புதுமையான மார்க்கெட்டிங் மற்றும் சமூக ஊடக திட்டமிடல் உத்திகளை கற்றுக்கொள்ளுங்கள். கண்டென்ட் உருவாக்கம் மற்றும் வாடிக்கையாளர் ஈர்ப்பு: தாக்கம் செய்கிற கண்டென்ட் உருவாக்கவும், வாடிக்கையாளர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் AI கருவிகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். செயல்திறன் கண்காணிப்பு மற்றும் அளவீட்டு உத்திகள்: வணிக செயல்திறனை துல்லியமாக கண்காணிக்கவும், சாட் ஜிபிடியை பயன்படுத்தி பகுத்தாய்வு செய்யவும் கற்றுக்கொள்ளுங்கள்.
நேரடி சிக்கல் தீர்வு, இடுகையாளர் எதிர்கொள்ளும் தொழில் முனைப்பு சவால்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அமர்வில் சாட் ஜிபிடியை மூலம் தீர்வுகளை கண்டுபிடிக்கவும். பங்கேற்பாளர்கள் நூறுக்கும் மேற்பட்ட செயல்திறன் கொண்ட சாட் ஜிபிடி ப்ராம்ப்ட்டுகளுடன் ஒரு பிரத்யேக மின்புத்தகத்தையும், அன்றாட ப்ராம்ப்ட் வழிகாட்டுதல்கள் மற்றும் புதுப்பித்தலுக்கான ஒற்றுமையான வாட்ஸ்அப் மற்றும் சமூக அணுகலையும் பெறுவார்கள். பயிற்சி நடைபெறும் இடம்: சேஷாயி தொழில்நுட்ப நிறுவனம், தஞ்சை பிரதான சாலை, அரியமங்கலம், காமராஜர் நகர், திருச்சி மாவட்டம். இப்பயிற்சியில் கலந்து கொள்ள தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் என இப்பயிற்சியில் பெற விரும்புபவர்கள் பதினெட்டு வயதை கடந்திருக்க வேண்டும்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot A T I T N dot in என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்களில் தொடர்பு கொள்ளலாம்ன்றதை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம்ன்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும்ன்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.